ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு விண்ணப்பித்து வைத்து தேர்வை காத்து கொண்டிருக்கிற என் தம்பி தங்கைகளுக்கு, என் அன்பு சகோதரர்கள் சகோதரிகளுக்கு அன்பான வணக்கங்கள். சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஆஹ், கடைசி நேரத்துல நம்ம என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம்னு தெரியாம ஒரு பதட்டமான சுச்சுவேஷன், கண்ணு முன்னாடி பிளாங்கா வந்து போறது, படிச்சதெல்லாம் மறந்து போறது அப்படின்ற மாதிரி நிறைய சிம்டம்ஸ் வந்து தோணும். இது குவைட் நேச்சுரல், ஸோ நார்மலான விஷயங்கள் தான். இதுக்கு என்ன பண்ண தேவையில்ல பெருசா நீங்க வந்துட்டு ஐயோ எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காத. இதெல்லாம் யோசிக்காம என்ன பண்ணுங்க, உன் வேலைகளை சரியாக செய்து கொண்டே இரு, அதுக்கான பலன் கட்டாயமா கிடைக்கும். சரிங்களா? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத மாதிரி உன் வேலை உன் வேலையை கடமையை சரியா செய். உனக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா, உனக்கான பொசிஷன் உனக்கான தேடி வந்து பார்த்தோன்னா உன்னை வரும். சரிங்களா? ஸோ அந்த வகையில நீங்களும் ஆகலாம் போலீஸ். சரியா? ஃபுல் மாடல் டெஸ்ட் தான் கொடுக்க போறோம். இருபது முழு மாதிரி தேர்வு ஆஃப்லைன்னா ஐநூறுரூபா பே பண்ணுங்க. பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து eight one triple two triple nine seven one so இந்த நம்பருக்கே பே பண்ணிட்டு இந்த நம்பருக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா, உங்க அட்ரஸும் சேர்த்து அனுப்பிட்டீங்கன்னா உங்க கொரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கொஸ்டின் பேப்பர், இருபது ஓஎம்ஆர் ஷீட்டு, இருபது கொஸ்டின் பேப்பர், இருபது ஓஎம்ஆர் ஷீட்டு, ஒரு பென்னு எல்லாமே என்ன பண்றோம் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு கொடுத்துருவோம். இந்த அட்ரஸ் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவோம். அதே மாதிரி ஒருவேளை ஆன்லைன்ல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முந்நூறுபா இருந்த ஜஸ்ட் நூறுரூபா பே பண்ணா போதுமானது. சரிங்களா? Eight one triple two triple nine seven one so இந்த நம்பருக்கு ஜஸ்ட் நூறுரூவா பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை என்ன பண்றோம், டெலிகிராமில் ஆட் பண்றோம். இதுல இருபது ஃபுல் டெஸ்ட், இருபது ஆன்சர் கீ, இருபதுக்கான ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம். ஓஎம்ஆர் ஷீட்டும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ நீங்க என்ன பண்ண வேண்டியதா, ஓஎம்ஆர் பிரிண்ட் போட்டு வேண்டியதா, இல்லைன்னு கொஸ்டின் பிரிண்ட் போட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டாக என்ன பண்ணுங்க, எழுதி எழுதி பாருங்க. ஸோ அந்த கொஸ்டின்ல இருந்தா உங்களுக்கு மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டா கவர் ஆகும், எந்த சந்தேகம் கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா eight one triple two triple nine seven one so இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை கே கால் பண்ண உங்க டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். ஸோ உங்களை களத்தில் சந்திக்கிறேன். சரிங்களா? அதான் ஃபிசிக்கல் களத்தில் உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு அதாவது ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ண போது ஸோ நீங்கள் ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.